இன்றைய வேத வசனம் மத்தேயு 10:32. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். ஆமேன். நம் கிறிஸ்து நமக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசும் ஆண்டவர். ஏனெனில் அவரே நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரணத்தை கண்டு உயிர்த்தெழுந்தவர். அன்றியும் நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு என்ற வார்த்தையின்படி நம் கிறிஸ்து நமக்காக நித்திய ஜீவனை அளிக்கும்படி தம் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். இப்படி அவர் தம்முடைய பிதாவினிடத்தில் நமக்காக பரிந்து பேசி அவருக்கு முன்பாக நம் நாமத்தை அறிக்கை செய்ய நாம் நம் கிறிஸ்துவின் நாமத்தை ஜனங்களிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். அவர் நம் பாவத்தை மன்னித்து நிவர்த்தி செய்ததையும் அவர் நமக்கு செய்த எல்லா அற்புதத்தையும் பரலோகத்தில் நித்திய ஜீவனை நாம் அடையும் பொருட்டு அவர் நமக்காக சிலுவையில் ஜீவனை தந்து உயிர்த்தெழுந்து இன்றும் நம்மோடு இருப்பதையும் அவர் நம்மை பரலோக பாதையில் நடத்துகிறதையும் ஜனங்களுக்குள்ளே அறிக்கை செய்ய வேண்டும். அப்பொழுதே அவர் நம்மை தம்முடைய பிதாவின் முன்பாக அறிக்கை செய்வார். எங்களுக்காக பரிந்து பேசும் பரனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.